தொழில்முறை பொறுப்பை முறையாக நிறைவேற்றும் ஒரு அரசு சேவை நாட்டுக்கு அவசியம், ஜனாதிபதி அறிக்கை. பாரியளவிலான கஜமுத்து தொகுதியோடு ஒருவர் கைது. சுகாதாரம், கல்வி அடிப்படை உரிமைகளாக ஆக்க வேண்டும், எதிர்க்கட்சித் தலைவர். போர் நிறுத்தத்தை மீறி காசாவில் தாக்குதல் நடத்திய இஸ்ரேல், பதினோரு பேர் உயிரிழப்பு. தீபாவளியை முன்னிட்டு இருபத்தாறு லட்சம் விளக்குகள், அயோத்தியில் களைகட்டும் தீபோத்சவம். ஒவ்வொரு தொழிலுக்கும் தொழில்முறை திறன் அல்லது தொழிலுடன் பிணைந்து ஒழுக்கம் மற்றும் பொறுப்பு என்பவற்றோடு கூடிய அரச சேவை நாட்டுக்கு தேவை என்று பெருமைமிக்க மற்றும் கௌரவமான வரலாற்றை கொண்ட இலங்கை விமானப்படை அந்த தொழில்முறையை தொடர்ந்து பாதுகாத்து வரும் ஒரு படையினர் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை விமானப்படைக்கு ஜனாதிபதி வர்ண விருது வழங்கல் மற்றும் கெடெட் அதிகாரிகளை விமானப்படை அதிகாரிகளாக நியமிப்பது தொடர்பில் இன்று காலை சீனகுடா விமானப்படை கல்வி பீடத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். கடல் மார்க்கத்தில் இடம்பெறும் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளை கண்காணிப்பதில் இலங்கை விமானப்படைக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பையும் ஜனாதிபதி நினைவு கூர்ந்தார். அனர்த்த காலங்களில் இலங்கை விமானப்படை ஆற்றிய பரந்தளவிலான பங்களிப்பையும் அவர் பாராட்டினார். பாதுகாப்பு பிரிவினருக்கு கிடைத்த புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் பல மாதங்களாக நடத்தப்பட்ட விசாரணையின் பின்னர் மஹியங்கனை ஆதிவாசி கிராமத்தில் வைத்து முப்பது கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்புள்ள கஜமுத்து தொகுதியோடு ஒருவரை கைது செய்துள்ளதாக வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவித்தனர். பில் பத்து, ரிதிகல மற்றும் மஹியங்கனை வனவிலங்கு அதிகாரிகள் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலம் நேற்று குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதற்கமைய நாட்டில் ஒரே இடத்திலிருந்தே கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய கஜமுத்து தொகுதி இதுவென்று வனவிலங்கு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். முப்பது கஜமுத்துகள், யானை தந்தத்தின் பகுதிகள், கருங்காலி மரப்பகுதிகள், உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று, விலங்குகளை பிடிக்க பயன்படுத்தப்படும் பொறிகள் மற்றும் வனவிலங்கு மற்றும் தாவரங்கள் கட்டளை சட்டத்தின் கீழ் மிக கடுமையாக பாதுகாக்கப்பட்ட தாவரமான தம்பு தாவரத்தின் பகுதிகள் போன்றவையும் மீட்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் குறித்த சந்தேக நபர் யானை தந்தங்களை பயன்படுத்தி பல்வேறு கலைப்பொருட்களை தயாரித்து வருகின்றமை தெரிய வந்துள்ளது. இலவச சுகாதாரம் என்பது மனிதனின் அடிப்படை உரிமையாகும். நாட்டின் உயர் சட்டமான அரசியலமைப்பின் மூன்றாம் அத்தியாயத்தில் அடிப்படை உரிமைகள் தொடர்பாக குறிப்பிடப்பட்டிருந்தாலும் இலவச சுகாதாரம் தொடர்பில் குறிப்பிடப்படவில்லை. நாட்டு மக்களுக்கு சுகாதாரத்துறையை ஓர் அடிப்படை உரிமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு எங்கு எந்த சட்டப்பூர்வமான அதிகாரமும் இல்லை. நமது நாட்டின் அடிப்படை உரிமைகளும் மனித உரிமைகள் சட்டங்களும் மேற்கத்தையத்தை மையப்படுத்தி வலதுசாரி கண்ணோட்டத்தில் உருவாக்கப்பட்டுள்ளமையே இதற்கான காரணமாகும். இந்த அடிப்படை உரிமைகளில் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் மாத்திரமே உள்ளடக்கி காணப்படுகின்றன என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். நமது நாட்டின் அரசியலமைப்பின் ஆறாவது அத்தியாயத்தில் வாழ்வதற்கான உரிமை சேர்க்கப்பட்டிருந்தாலும் அரசியலமைப்பின் இருபத்தி ஒன்பதாவது பிரிவின் கீழ் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள எந்த உரிமைகளையும் நீதிமன்றத்தில் சவால் விடுக்க முடியாது என்று கூறப்பட்டுள்ளது. இது பாரதூரமான ஒரு விடயமாகும். நமது நாட்டின் உச்ச சட்டமான அரசியலமைப்பு சட்டம் மாற்றப்பட்டு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளோடு பொருளாதாரம், சமூகம், கலாசாரம், சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகியவை அடிப்படை உரிமைகளாக அமைந்து காணப்பட வேண்டும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த இருபது அம்ச காசா போர் நிறுத்த அமைதி ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஏற்றுக்கொண்ட நிலையில் கடந்த வாரம் போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த திங்கட்கிழமை இருபது இஸ்லாமிய பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவித்தது. இஸ்ரேல் தன் வசம் இருந்த பாலஸ்தீன கைதிகளை விடுவித்து வருகிறது. இந்நிலையில் காசாவில் போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த எட்டு நாட்களுக்கு பிறகு அமைதி ஒப்பந்தத்தை மீறி இஸ்ரேல் ராணுவம் காசாவில் தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் காசாவில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு பேர் கொல்லப்பட்டார்கள். நேற்று மாலை காசா நகரத்தின் ஜைதூன் பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அபு ஷாபான் என்பவர் தனது குடும்பத்தோடு பயணித்த வாகனத்தின் மீது இஸ்ரேலிய படைகள் பீரங்கி குண்டை வீசியுள்ளன. இந்த தாக்குதலில் அவரோடு சேர்ந்து ஏழு குழந்தைகள் மற்றும் மூன்று பெண்கள் உயிரிழந்தனர். அவர்கள் தங்கள் வீட்டை பார்வையிட சென்ற போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதலுக்கு முன் அவர்களை எச்சரிக்கலாம் என்றும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பாளர்களின் இரத்த வெறி இன்னும் அடங்கவில்லை என்றும் அங்குள்ள ஊடகவியலாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை படுகொலை என்று கண்டித்துள்ள ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மதிக்கும்படி அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் மத்தியஸ்தர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. இந்தியாவின் அயோத்தியில் சரயு நதிக்கரையில் வருடந்தோறும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தீபோத்சவம் நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டும் இன்று முதல் இருபதாம் தேதி வரை தீபோத்சவம் நடைபெற உள்ளது. சுமார் இருபத்தி ஆறு லட்சம் விளக்குகள் ஏற்றி கின்னஸ் சாதனை படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ட்ரோன்கள் பறக்கவிடுதல், லேசர் விளக்குகள், கலாசார நிகழ்வுகளும் களை கட்டும். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.